நகர்ப்புற ஏழைகளுக்கு கட்டப்படும் வீடுகளுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கப்படும் நிதியில் தொண்ணூறு சதவீதம், ஒன்றிய அரசினுடைய பங்கு பத்து சதவீதம் மட்டும். கிராமப்புறங்களில் கட்டப்படும் வீடுகளுக்கு ஒன்றிய அரசின் பங்கு முப்பது சதவீதம் மட்டும். மீதம் தருவதெல்லாம் தமிழ்நாடு அரசுதான். இப்படி தமிழ்நாட்டின் நிதி மற்றும் தமிழர்களின் உழைப்பை பயன்படுத்தி கட்டப்படும் வீடுகளுக்கு பிரதம மந்திரியினுடைய பெயர் நீங்கள் வைத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் பரவாயில்லை, பிரதமருடைய பெயரை வைப்பதிலே நீங்கள் வைத்துக் கொள்வதில் எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆனால் நாங்கள் கேட்பது, ஏன் அதற்கான உரிய நிதியை தமிழ்நாட்டிற்கு தர மறுக்கிறீர்கள்? எழுபத்தஞ்சு லட்சம் கிராமப்புற ஏழை தாய்மார்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கக்கூடிய வகையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட நிதி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கோடியை இன்னும் தர மறுக்கும் ஒன்றிய அரசு இந்த நடவடிக்கை மூலம் கிராமப்புற பொருளாதாரத்தை சிதைப்பதுதான் உங்களுடைய நோக்கமா? தேசிய சமூக ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியத்திற்காக ஒன்றிய அரசு வழங்கும் தொகை இருநூறு ரூபாய் மட்டும். நான் குறிப்பிட்டு சொல்வது விதவை மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்படுவது முன்னூறு ரூபாய் மட்டும். ஆனால் மக்கள் நலனை கருத்திலே கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு வழங்குவது ஆயிரத்தி இருநூறு ரூபாய். பள்ளி செல்லும் குழந்தைகள் முதல் குடிசைகளில் வாழும் ஏழை குடும்பங்கள், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்படும் திட்டங்களுக்கு நிதியை குறைத்துவிட்டு புரியாத மொழியில் மட்டும் நீட்டி முழக்கி பேர் வைப்பதுதான் உங்களுக்கு வழக்கமா? நாடெங்கும் வாழும் மக்களுக்கு தூய்மையான குடிநீரை வழங்கும் நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட ஜல் ஜீவன் திட்டம் இன்று வறண்டு கிடக்கிறது. தமிழ்நாட்டிற்கு வந்து சேர வேண்டிய மூவாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் இன்னும் நிதி வரவில்லை. ஏழை மக்களுக்கு தூய்மையான குடிநீர் வழங்க வேண்டிய ஒன்றிய அரசு அவர்களுக்கு தண்ணீருக்கு பதில் கண்ணீரை பரிசளிப்பது முறையாக இருக்குமா? நாட்டு மக்களின் மக்கள் தொகையில் ஆறு புள்ளி ஒரு சதவீதத்தை தன்னகத்தை கொண்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து பத்து சதவீத வளர்ச்சியை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒன்றிய அரசிடமிருந்து வெறும் நான்கு சதவீத நிதி வரி பெறுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு உகந்ததா என்ற கேள்விகளை நான் இந்த பேரவையிலே வைக்கிறேன். இந்த கேள்விகளுக்கான விடையை ஒன்றிய அரசோ அல்லது அதை ஆளக்கூடிய கட்சியோ தராமல் போகலாம். ஆனால் நாட்டு மக்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலிலே நியாயத்தோடு வழங்குவதற்கு காத்திருக்கிறார்கள்.